ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் மூலமாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதம் பத்தாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் வரை பூச நட்சத்திரமும் அதன் பின்னதாக ஆயில்ய நட்சத்திரமும் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்ளுகின்ற ராசி நேயர்கள் தனுசு ராசி நேயர்கள், அதில் குறிப்பிட்டு பூராடம் நட்சத்திரம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதத்தை சார்ந்தவர்கள். நண்பர்களே, இன்றைய தினம் நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் புனர்பூசம், விசாகம் மற்றும் பூரட்டாதி. இன்றைய தினம் த கவனமாய் இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் என்று கேட்டால் தனுசு மற்றும் கும்பராசி நேயர்கள். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்த்தோம் என்றால் இந்த நாள் சுபமுகூர்த்த நாளாய் அமைகின்றது. அனைத்து சுப நிகழ்வுகளையும் செய்யலாம்ங்க இன்னைக்கு, சரிங்களா? அதே நேரத்தில் இன்றைய தினம் கரசை கரணம் நிறைந்த நாளாக அமைகின்றது. குழந்தை பாக்கியம் இல்லாத நண்பர்கள், அதுக்காக இயங்கிக்கிட்டு இருக்கிற நண்பர்கள், இன்றைய தினம் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி இறைவனை மனதார பிரார்த்தனை செய்து இல்லற வாழ்வில் ஈடுபடுகின்ற பொழுது கருதரிப்பதற்கு அதிகபட்ச சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாய் இந்த நாள் அமைகின்றது. ஆக எல்லாம் வல்ல இறை பேராற்றல் கருணையினால் அனைவருக்கும் புத்திரபாக்கியம் கிடைக்க இறைவன் மஞ்சுநாத ஈஸ்வர பெருமான், மகப்பேறு மஞ்சுநாத ஈஸ்வர பெருமானை வேண்டிக் கொள்கின்றேன். இதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கரசை கரணம் நேரம் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி. சரிங்க நண்பர்களே, நம்ம இப்போ இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்கும் பொது பலன் அடிப்படையில் இந்த நாள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஒரு எட்டு பார்த்துருவோம், சரிங்களா? மேஷம். மேசத்தை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு லாபமும் பண வரவும் ஆரோக்கியத்தில் மேன்மையும் பெறக்கூடிய நாளாய் இந்த நாள் அமைகின்றது. அதேபோல் கடன் தொந்தரவுகள் குறையக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. பரணி. பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக ஒரு நகர்வு, தேவைப்படுகின்ற நேரத்திற்கு வருமானம் அல்லது பொருளாதார உதவி கிடைக்கும். ஆனால் உடல் நிலையில் தொந்தரவுகளை ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. மருத்துவ செலவுகளை சற்று அதிகமாக வைக்கும். எந்த ஒரு நல்ல செயலும் இன்றைய தினம் கடும் முயற்சி அல்லது ஒரு பதட்ட நிலையில் இருந்து அதன் பிறகு கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள். கிருத்திகை மேஷம் மற்றும் ரிஷபம் தனை சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் ஒரு யோக நாளாய் அமைகின்றது. புதிய வேலை வாய்ப்புகள் அல்லது புதிய தொழில் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய நாள். குடும்ப சுப நிகழ்வுகள் அனைத்திலும் நீங்கள் மன மகிழ்வு கொள்ளக்கூடிய நாள். தொழில் அடுத்த கட்ட வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நாள். அந்த விதத்தில் இந்த நாள் ஏற்றம் மிகுந்த நாள். கடுமையாக உழைக்க மட்டும் தவறாதீர்கள். ரோகிணி. ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் அளவுக்கு அதிகமான வேலை பளு காணப்படும்.
அனைவரின் வேலையும் சேர்த்து நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்குது. இப்போ பெண்கள்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் இருக்கவங்களாம் அது பண்ணுற இதை பண்ணுற எங்கேயாவது கிளம்பி போயிடுவாங்க, மொத்த வேலையும் உங்கள் தலையில் விழுந்துடும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் வேலை பளு அவரவர்கள் இருக்கின்ற இடத்தில் சற்று அதிகரிக்கக்கூடிய நாள் இந்த நாள். தொட்ட காரியம் அனைத்தும் இன்னைக்கு நடக்கும், ஆனால் மந்தமாக டிலேவாக நடக்கும். அதுக்காக முயற்சி விட்டுறாதீங்க. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனம் தனை சார்ந்தவர்கள் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இது ஒரு யோக நாளா யோக நாளா அப்படிங்கிறது யோக நாள். அனைவருக்குமே இந்த நாள் யோக நாள், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அந்த விதத்தில் தொழில் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. உத்தியோக முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ப்ரமோஷன்ஸ் போன்ற அடுத்த கட்ட வளர்ச்சி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. சரிங்களா? திருவாதிரை, திருவாதிரையை பொறுத்த மட்டிலும் ஒரு பெரிய ஏற்றம் மிகுந்த நாள் அப்படின்னு சொல்லிட முடியாது. தகப்பன் உறவோடு தொந்தரவுகளோ கருத்து வேறுபாடுகளோ அல்லது தகப்பன் உறவுக்கு உடல்நிலையில சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்களோ காணப்படக்கூடியது மாதிரியான நாளுமாக இந்த நாள் அமைகின்றது. அதான் இங்கே ரொம்ப முக்கியமானது. அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, தொழில் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நஷ்டங்கள் ஏற்ற இறக்கங்கள் இன்றைய தினம் சற்று அதிகரிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணமுங்க, பணம் சார்ந்து தொழில் சார்ந்து கரெக்டாக இருந்துக்கிறது நல்லது. தகப்பன் உறவுல கரெக்டாக இருந்துக்கிறது அவசியமானது. புனர்பூசம், மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்தவர்களுக்கு நல்ல நாள். பொருளாதார ரீதியாக ஏற்றங்களை பெறக்கூடிய நாள். தகப்பனார் வழியிலிருந்து நன்மைகள் பெறக்கூடிய நாள். உயர்கல்வியில் நன்மைகள் நடக்கின்ற நாள். உத்தியோக மாற்றங்கள் சிறப்புற அமைகின்ற நாள்னு எல்லாவற்றிலும் இன்னைக்கு சிறப்பு. சரிங்களா? தொட்டதெல்லாம் துலங்கும். பூசம், பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் மந்தமான நாள் நண்பர்களே. எதை தொட்டாலுமே போனோம் ஸ்டார்ட் பண்ண வேலை முடியுது அப்படி கிடையாது. போனோம் ஸ்டார்ட் பண்ணோம், இது அப்படி ஆயிடுச்சு அது அப்படி ஆயிடுச்சுன்னு ஒரு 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 வேலையை துவங்குறதுக்கே அரை மணி நேரம் ஆயிரும். ஏதாவது ஒரு தடங்கள், காரிய தடைகள் அதிகம் ஏற்படும். உடல்நிலையில சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். வீண் பேச்சை இன்றைய தினம் தவிர்ப்பது சிறப்பு. அதான் உங்களுக்கு மேன்மை. சரிங்களா? ஆயில்யம், ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகம் கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி இருந்தாலும் சம்பளம் ரீசெண்டாக இருக்கும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அப்போ அந்த சம்பளம் வாங்கும்போது இந்த கஷ்டம்லாம் மறந்துடும். அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி கணவன் மனைவி உறவில் இருந்து அந்த கசப்புக்கள் சற்று குறையக்கூடிய நாள். புதிய புதிய ஆன்மீக சிந்தனைகள் உதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. சிம்மம், சிம்மராசிதனை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் நல்ல மேன்மை மிகுந்த நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா மேன்மை மிகுந்த நாள். வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய நாள். உத்தியோகத்தில் நல்ல மகிழ்ச்சி மேலோங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. தொழில் சார்ந்து எந்த ஏற்றம் இறக்கம் எது இருந்தாலும் அது இன்றைய தினம் உங்கள் உழைப்பால் சமன் செய்யப்படும். ஆகையினால் இந்த நாள் உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க.
பூரம் பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு கணவன் மனைவி உறவுல தான் கொஞ்சம் கலாட்டாக்கள் மசாலா தூண மாதிரி அதிகமாக இருக்கும். அதனால் நான் அவங்களுக்கு சொல்றது என்னன்னா, உறவுகளை உறவுகளாக மதியுங்கள், தேவையில்லாமல் அவர்களிடம் சண்டை வளர்ப்பது வீண். அதேபோல் எதிரே இருப்பவர்களை தரம் தாழ்த்தி மட்டம் தாழ்த்தி சில நேரங்களில் பேசிவிடுவீர்கள். அதனால் உங்களுக்கு சில கசப்புக்கள் அவர்களோடு ஏற்படும். இன்றைய தினத்தில் நீங்கள் அது உங்கள் இயல்பு கிடையாது. இன்னைக்கு பேசிடுவீங்க, அடா அறிவு கெட்டவனை என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டுருவீங்க, முடிஞ்சு போச்சு. என்ன என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு மன சங்கடத்திலே இருப்பாங்க. அதனால் அன்பு நண்பர்களே, இன்றைய இன்றைய தினம் நீங்கள் எதை செய்தாலும் அது கொஞ்சம் நிதானமாக செய்வது மிக மேன்மை அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. அதே போல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டும் உத்திர நட்சத்திரம் சிம்மம் மற்றும் கன்னி இவங்களுக்கு நல்ல நாள். கடுமையான உழைப்பு, அதன் பிறகு நல்ல வெற்றி. அப்படி அந்த மாதிரியான ஒரு உழைப்புக்கு பிறகு வெற்றிகளை வாரி வழங்குகின்ற நாளாய் இந்த நாள் அமைகின்றது. தொட்டகாரியம் அனைத்திலும் மேன்மைகளை வழங்குகின்ற நாளாய் இந்த நாள் அமைகின்றது. சகலத்திலும் நோய் எதிர்ப்பு தன்மை அதிகரிக்கும், ஆரோக்கியம் மேம்படும், பொருளாதார பிரச்சனைகள் குறையும், எதிரி தொந்தரவுகள் தீருங்கிற மாதிரி நன்மைகளை வழங்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைகின்றது. அஸ்தம் அஸ்தத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் உழைக்கணும், கடுமையாக உழைக்கணும். உழைப்பு அதிகமாகவும் ஆனால் அதற்கு ஏற்ப கூலி உங்கள் உழைப்பை விட குறைவாகவும் கிடைக்கும். கொஞ்சம் மன உளைச்சலாக இருக்கும், என்னப்பா மாடு மாதிரி உழைக்க வேண்டியது இருக்கே அப்படின்னு. போராடி எதிலும் வெல்வீர்கள். இன்றைய தினம் எந்த போட்டியில் கலந்துக்கிட்டாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் இன்னைக்கு போராடி ஜெயிப்பீங்க. அந்த போராடிங்கிறதுல இன்னைக்கு பிச்சை எடுத்துருவாங்க எல்லாவற்றையும். எந்த ஒரு நல்ல விஷயமும் டக்குன்னு கிடைக்காது, சரிங்களா? அதனால் ஒரு நல்ல வெற்றி உண்டு. ஆனால் அது நல்ல உழைப்பு போராட்டத்திற்கு பிறகு உண்டு. பண வரவு கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும், சரிங்களா? சித்திரை கன்னி மற்றும் துலாம்தனை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு புத்திரபாக்கியம் சார்ந்த நன்மை, உத்தியோகத்தில் ஏற்றம். யார் இடையூறாக இருந்தார்களோ நமது உத்தியோகம் தொழில் அமைப்புகள்ல அவங்கெல்லாம் நம்மளை விட்டு கழண்டு போகக்கூடிய நாள். அந்த விதத்தில் இது உங்களுக்கு ஒரு சிறப்பான தினம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடலாம், சரிங்களா? சுவாதி சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா ஒரு மந்தமான மனப்போக்கு இன்றைய தினம் காணப்படும். இதை பண்ணுமா அதை பண்ணணுமா அப்படி இப்படி அப்படின்னு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மந்தமான போக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நிதானமான செயல்பாடுகள் தான் இன்றைய தினம் உண்டு. லேட்டாக நடக்கும் எல்லாம், அவ்வளவுதான். அதேபோல் விசாகம் அற்புதமான நாள். தொழில் முன்னேற்றம் சிறப்பு, முதலீடுகள் செய்ய சிறப்பு, புத்திரபாக்கியம் சிறப்பு, மகிழ்ச்சிகரமான நாள் இன்றைய நாள்.
அனுஷம், அனுச நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல நாள். தொழில் ரீதியாக ஏற்றம் மிகுந்த நாள். ஆனால் உடல் நிலையில தொந்தரவுகளை வழங்குகின்ற நாள். படிப்புல டல் அடிக்கக்கூடிய நாள். எந்த ஒரு விஷயமும் மனநிறைவை தராத நாள். கஷ்டப்பட்டு செஞ்சோம், வெற்றி ஆயிடுச்சு, ஆனால் இன்னும் கொஞ்சம் அப்படி ஆயிருந்திருக்கலாமோ, அந்த முழு திருப்தி கிடைக்குது பாருங்க. எந்த விஷயத்துல எனக்கு கிடைக்காது. அப்போ நான் சொல்றது என்னன்னா, கிடைத்ததை போதுமானது, கிடைத்ததை இறைவன் கொடுத்தது அப்படின்னு ஏத்துக்கிறது இன்றைய தினம் சிறப்பு அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். சரிங்களா? கேட்டை கேட்ட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் இந்த நாள் ரொம்ப சூப்பருங்க. தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு, பழைய பொருட்கள் வாங்குறதுக்கு, ஒரு சொத்து வாங்குற சம்மந்தமாக பேசுறதுக்கு, அந்த மாதிரி எல்லாவற்றுக்கும் இந்த நாள் சிறப்பான நாள். டல்லாக இருந்த குழந்தைங்க கூட படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. தனுசு தனுசு ராசி இதனை சார்ந்த மூல நட்சத்திரத்து நண்பர்களுக்கு புதிய மாற்றங்கள், புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். நல்ல ஒரு மன மகிழ்வு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டுமில்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எடுத்த காரியம் அனைத்திலும் ஒரு நிதானமான வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்ததொரு நல்ல தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பூராட நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் எல்லாமே வெற்றி தான். ஆனால் என்ன ஒன்று, கடுமையான அலைச்சல் பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு கடுமையான அலைச்சலாக இருக்கும். அது அந்த அலைச்சல்களுக்கு பிறகுதான் எல்லா வெற்றிகளும் கிடைக்கும். ஆக அலைச்சல்களுக்கு நீங்கள் இன்றைய தினம் அஞ்சக்கூடாது அப்படிங்கிறத மனசில் வச்சுங்க. அதே போல் சகோதர உறவுகளோடு பிரச்சனையை வளர்க்காதீங்க, விட்டு கொடுத்து போய்க்கிங்க, அவ்வளோதான். சரிங்களா? உத்திராடம், தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வருமான ஓட்டம் சிறப்புற அமைகின்ற நாள். தொழில் பொருளாதாரம் சார்ந்து ஏற்றங்களை பெறுகின்ற நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எடுத்த காரியம் அனைத்திலும் சில நன்மைகள் அமையும். அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அந்த விதத்தில் இன்றைய நாள் மாற்றங்களையும் ஏற்றங்களையும் வழங்கக்கூடிய நாளாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடணும். திருவோணம், திருவோண நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வீண் பேச்சை தவிர்ப்பது நல்லது. அவசரப்பட்டு யாருக்கும் எந்த வாக்கும் கொடுக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு வாக்கு கொடுத்துட்டீங்க, காப்பாற்றுவீங்க, கொஞ்சம் சிரமப்பட்டு காப்பாற்ற வேண்டியிருக்கும். அதை ரொம்ப பார்த்துக்கிடணும். அதில் ஒரு ப்ரெஷர் ஆயிருவீங்க. குடும்பத்தில் அந்த பேச்சு வார்த்தைகளில் கொஞ்சம் அமைதி காப்பது இன்றைய தினம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை. அவிட்டம், அவிட்ட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் இன்னைக்கு ஒரு மிகச்சிறப்பானதொரு நாள். வருமான ஓட்டம் சிறப்புற அமைகின்ற நாள். எதையும் நீங்கள் ஸ்லோவாக ஆரம்பித்தாலும் கூட அது ஸ்டடியாக நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பொருளாதார நெருக்கடிகள் குறையும், ஆரோக்கியம் மேம்படும். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த நாள் மேன்மை.
சதயம், சதய நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் உடல்நிலை தொந்தரவுகள் சற்று வாட்டுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. எந்த ஒரு செயலும் எடுத்தோம் முடித்தோம் இல்லாமல் இழுபறியாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. நீங்களே சற்று சோம்பல் தன்மை மேலோங்கிய நபராக இன்றைய தினம் இருப்பீர்கள். ஆக சோம்பலை உதிர்த்து செயல்பட வேண்டியது இன்றைய தினம் அவசியமானது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிடணும் சதய நட்சத்திரக்காரங்க. சரிங்களா? புரட்டாதி, கும்பம் மற்றும் மீனம் தனை சார்ந்த புரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு, நண்பர்களே, இது ஒரு அற்புதம் மிகுந்த நாள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மகிழ்ச்சிகரமான நாள், நல்ல பண வரவுக்கான நாள், வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு உகந்த நாள், சகலத்திலும் ஏற்றங்களை வழங்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அதே போல் இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் மீன ராசியில விரயச் செலவுகள் அதிகரிக்கும். தொட்டதுக்கெல்லாம் செலவு. ஒரு சிலருக்கு உடல் நலன் சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படும். ஆக செலவுகளும் ஹெல்த் ரிலேட்டடான தொந்தரவுகளும் ஏற்படுகின்ற நாள் பார்த்திருந்துக்கணும். ரேவதி ரேவதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் சகலத்திலும் நல்ல மேன்மைகளையும் ஏற்றங்களையும் பெறக்கூடிய நாளாக அமைகின்றது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் குறைகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதற்கு சிறப்பான நாள். வெளியூர் போனவர்களிடமிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. அன்பு நண்பர்களே, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் இவ்வாறு தான் அமைகின்றது. ஆக தொடர்ந்து நாளைய தினம் நாம் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.